i don't

சூழ்நிலையா இருந்தாலும் சரி கஷ்டமான வேலையா இருந்தாலும் சரி அதுல இறங்கி நின்று வேலையை செய்து எந்த ஒரு சூழ்நிலையையும் எது நின்று ஜெயிக்கிறவங்க அப்படின்னு சொல்லலாம் எப்பயுமே இவங்க வாழ்க்கையில மத்தவங்களிட ஒரு லெவல் முன்னாடி போனோம் அப்படின்னு தான் நினைப்பாங்க அது கூட பிறந்தவங்களா இருந்தாலும் சரி கூட படிச்சவங்களா இருந்தாலும் சரி கூட பழகும் நண்பர்களா இருந்தாலும் சரி இவங்களுக்குள்ள ஒரு ஸ்பீடு எப்பயுமே இருக்கும் நேர்மையா மனசுக்குள்ள என்ன தோணுதோ அதை டப்பு டிபன் பேசுறவங்க இந்த செப்டம்பர் மாசம் பதினேழாம் தேதிக்கு பிறகு சூரிய பகவானின் பெயர் நல்ல மாற்றத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம் கூடவே சுக்கிர பகவான் நல்ல விஷயங்களை அள்ளி தருவதற்காகவே சிறப்பான இடத்தை பிடிச்சிருக்காரு முக்கியமா இந்த காலகட்டத்துல வர வேண்டிய பாக்கிகள் வசூலாகும் தொழில் அபிவிருத்தி அடையும் கையில வருமானம் கிடைக்கும் வேலையே இல்ல அப்படின்னு இருந்தவங்களுக்கு கூட ஏதாவது ஒரு வேலை கிடைச்சு அதன் மூலமா வருமானம்

லாபம் உண்டு அப்படின்னு சொல்லலாம் வணக்கம் வேணும் நேரில் நான் உங்க சிதம்பரம் யுவராஜா பேசுறேன் எல்லாரும் எப்படி இருக்கீங்க நல்லா இருக்கீங்களா நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன் அட்லீஸ்ட் இந்த செப்டம்பர் மாசம் பதினேழாம் தேதிக்கு பிறகாவது உங்களுடைய வாழ்க்கையில ஏகப்பட்ட நல்ல விஷயங்கள் நடக்கணும் உங்களுடைய ஒட்டுமொத்த குடும்பமுமே சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மை படைத்த கடவுளையும் நவ கிரகங்களையும் பஞ்சபூதங்களையும் வேண்டி இந்த பதிவை நான் இப்போ ஸ்டார்ட் பண்றாங்க உங்களுடைய வாழ்க்கையில இந்த புரட்டாசி மாசம் என்னென்ன நல்ல விஷயங்களை தரப்போகுது ராஜ கிரகங்களான சூரியன் புதன் சுக்கரன் செவ்வாய் மற்றும் ராகு கேது சனி பகவான்கள் உங்களுடைய வாழ்க்கையில நீங்கள் எதிர்பார்த்த புதிய வேலையா இருக்கட்டும் வேலையில முன்னேற்றமா இருக்கட்டும் இன்கிரிமெண்டா இருக்கட்டும் காதல் திருமணம் குழந்தை வீடு மனை வாங்குறது தங்க நகைகள் வண்டி வாகனங்கள் வாங்குறது உடல் நலம் சீராகிறது கல்வியில மிக சிறந்தது இலக்கை அடைகிறது இப்படி நீங்க வெயிட் பண்ற என்னென்ன எதிர்பார்ப்புகளை இந்த அதிமுக்கியமான கிரகங்கள் நிறைவேற்றப் போறாங்க அப்படின்றத பத்தி இப்போ நாம டீடைலா போறோம் முக்கியமா இந்த மாசத்துல சூரிய பகவான் புதன் பகவானையே ராசி அதிபதியாக கொண்ட ராசிக்குள்ள பிரவேசம் செய்ய போறாரு கூடவே அந்த இடத்திலேயே கரகன் புதன் பகவானும் இருக்காரு இணைந்து புதன் ஆதிபத்திய யோகத்தை ஆக்டிவேட் பண்ணுவாங்க இவர் இந்த செப்டம்பர் மாசம் இறுதியில அக்டோபர் ஆரம்பத்துல துலாம் ராசிக்குள்ள போவாரு துலாம் ராசியுடைய ராசி அதிபதி சுக்கர பகவான் உங்க எல்லாருக்குமே நல்லாவே தெரியும் சுக்கர பகவான் கூட புதன் பகவான் இணைறாரு அப்படின்னாலே உங்களுடைய புத்தியின் மூலமாக சந்தோஷத்தை தரக்கூடிய பல விஷயங்களை நீங்க பிடிச்சி இழுத்துப்பீங்க பல விஷயங்களை உங்களை நோக்கி வர வைப்பீங்க அப்படின்னு சொல்லலாம் அந்த வேலையா இருக்கட்டும் தொழிலா இருக்கட்டும் வருமானமா இருக்கட்டும் காதலா இருக்கட்டும் சொந்தமா வீடு கட்டுறதா இருக்கட்டும் எல்லாத்தையுமே நீங்க நினைச்சீங்க அதற்கான சூழ்நிலை இருக்கு அப்படின்னாக்கா அட்டகசம் அமையுங்க அதுல எந்த மாற்றமும் இல்ல அதே துலாம் அங்காரகன் பூமிக்காரகன் நிலங்களின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் இருக்காரு இதனாலதான் நான் சொன்னேன் நிலம் சம்பந்தப்பட்ட வீடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் மூலமாக உங்களுக்கு அனுகூலம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த காலகட்டத்துல நீங்க வீடு வாங்கணும் நினைக்கிறீங்க இடம் வாங்கணும் நினைக்கிறீங்க நிலம் வாங்கணும் நினைக்கிறீங்க சொந்தமா வீடு கட்டணும்னு நினைக்கிறீங்க ஏற்கனவே கட்ட ஆரம்பித்து பாதியில விடப்பட்ட வீட்டை கட்டி முடிக்கணும்

கட்டுக்குள்ள இருக்கும் அப்படின்னு சொல்லலாம் ஏதாவது போலீஸ் கோர்ட் கேஸ் வாழ்க்கையே போராட்டமா இருக்கு அப்படின்னு சொல்றவங்களுக்கு நியாயம் உங்க பக்கம் இருந்துச்சு அப்படின்னாக்க கட்டாயமா உங்களுடைய நேர்மைக்கு உண்டான வெற்றியை பெருமாள் நிச்சயமாக உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பார் அதுல எந்த மாற்றமும் இல்ல எல்லாத்தையும் விட முக்கியமா நீங்க நீண்ட நாட்களாக வேலை தேடுறீங்க வேலையே கிடைக்க மாட்டேங்குது எந்த தொழில் பண்ணாலும் ஒரு பூஸ்ட் அப் ஆக மாட்டேங்குது லாபம் வர மாட்டேங்குது வேலை செஞ்சுக்கிட்டு தான் இருக்கேன் ஆனா வேலையில ஒரே பிரச்சனையா இருக்கு எல்லாமே ஒரே தடையா இருக்கு இந்த மாதம் நீங்க விரதம் இருந்து கடவுளை வழிபாடு செய்யும் துணிச்சல் மேலங்கும் சோம்பல் விலகும் சுறுசுறுப்பு அதிகரிக்கும் இப்போ இருக்கக்கூடிய அனைத்து தடைகள் தாமதங்கள் போட்டி எல்லாமே இருந்த இடம் தெரியாம தூள் தூளா காணாம போகும் அப்படின்னு சொல்லலாம் இந்த காலகட்டத்துல ரிஷபராசிக்காரர்களுக்கு கோல்சாரங்களின் அடிப்படையில உங்களுக்கு இப்போ எப்படி இருக்கு அப்படின்னா உங்களுடைய ராசி நீட் கிளீனா இருக்குங்க உங்களுடைய ராசியில இருந்து இரண்டாவது இடத்துல குடும்பம் தனம் தனக்காரகன் பணக்காரகன் புத்திரக்காரகன் பாக்கியக்காரகன் முழு சுபர் என்று அழைக்கக்கூடிய குரு பகவான் இருக்காருங்க இது உங்களுக்கு கூடுதல் சிறப்பு அப்படின்னு சொல்லலாம் செம்ம அட்டகாசமா தூளா அம்சமா இருக்காங்க பயங்கர ஸ்ட்ராங்கா இருக்காங்க உங்களுடைய ராசியில இருந்து மூன்றாவது இட கிரகத்துல இளைய சகோதரர் தைரியம் மற்றும் வீரிய ஸ்தானத்துல மனோகாரகன் சந்திர பகவான் இருக்காருங்க உங்களுடைய ராசியில இருந்து நான்காவது இடமான சுகம் மற்றும் தாயார் ஸ்தானத்துல கலைகளின் நாயகன் காதலின் அம்பு இல்லறத்தின் அதிபதி சுக்கர பகவான் இருக்காரு அதுவே உங்களுக்கு ஒரு மிக சிறந்த துரு சாதிக்கும் சக்தியை அளிக்கப் போறாரு அப்படின்னு சொல்லலாம் உங்களுடைய ராசியில இருந்து ஐந்தாவது இடமான குழந்தைகள் மற்றும் பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல நாயகன் கேப்டன் ஹீரோ சூரிய பகவான் புத்தி காரகன் புதன் பகவான் இருக்காருங்க உங்களுடைய ராசியில இருந்து ஆறாவது இடமான குணம் ரோகம் சத்ரு என்று கூறக்கூடிய நோய்கள் எதிரிகள் கடன் ஸ்தானத்துல நிலக்காரகன் பூமிக்காரகன் செவ்வாய் பகவான் இருக்காரு உங்களுடைய ராசியில இருந்து பதினோராவது இடமான மூத்த சகோதரர்கள் லாபஸ்தானத்துல ஆயுட்காரகன் தொழிற்காரகன் கர்மக்காரகன் சனி பகவான் அட்டகாசமா அற்புதமா இருக்காங்க சிறப்பான தரமான சம்பவத்தை செய்யறதுக்கு இருக்காங்க இதுல இருக்காரு நவம்பர் மாசம் பதினோராம் தேதி வரைக்கும் அவர் வக்ரமா தான் இருப்பாரு உங்களுடைய ஜாதகத்துல யாருக்கெல்லாம் சனி பகவான் வக்ரம் அப்படின்னு இருக்கோ ஜாதக சாட்ல பாத்தீங்கன்னா தெரியும் வக்ரம் இல்லைன்னா வக்ர அப்படின்ற மாதிரி போட்டு பிராக்கெட்ல போட்டுருப்பாங்க அந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னாக்கா இது நல்ல அதிர்ஷ்டமான யோகத்தை கொடுக்குங்க யாருக்கெல்லாம் சனி பகவான் வக்ரம் இல்லையோ அவங்களாம் சனி பகவான் கிட்ட கொஞ்சம் ஜாக்கிரதையா உசாரா கேர்ஃபுல்லா இருங்க லீகலா போங்க எதா இருந்தாலும் இந்த புரட்டாசி மாசம் இறுதியில குரு பகவானும் அடுத்த மாசம் அதாவது அக்டோபர் மாசம் பதினெட்டாம் தேதி அதிசாரமாக அட்வான்ஸ் பிரான்சிட் சொல்ற மாதிரி அதிசாரமா அவர் உங்களுடைய ராசியில இருந்து மூன்றாவது இடத்திற்கு போறாரு இது உங்களுக்கு நீங்க நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த அதிரடி சரவடிய புடிச்சு இழுக்கும் காலகட்டம் அப்படின்னு சொல்லாங்க உண்மையாலுமே சொல்ல போனா இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டுல இருந்து நல்ல விஷயங்கள் எதுவுமே சரிவர நடக்கலங்க ராசிக்காரர்களுக்கு நிறைய விஷயங்கள் பெண்டிங்ல இருக்கு அப்படின்னு சொல்லலாம் அதுல ஒன் பை ஒன்னா இனிமே உங்களுக்கு நல்ல விஷயம் நடக்க ஆரம்பிக்கும் குருவுடைய அதிசார பயிற்சியை பத்தி

என வாய்ப்புகள் நிறைய இருக்கு

இருங்க உங்களுடைய வாழ்க்கையில உங்களுக்கு எது தேவையோ அந்த விஷயத்துல மட்டும் இந்த காலகட்டத்துல ஃபோகஸ் பண்ணுங்க மத்தவங்களுக்கு ஹெல்ப் பண்ணாதீங்கன்னு சொல்லல முடிஞ்ச வரைக்கும் உங்களுடைய சேஃப்டி இம்பார்ட்டன்ட் அதை பார்த்துக்கங்க அது வேலையிலயா இருந்தாலும் சரி தொழிலா இருந்தாலும் சரி வீட்டுக்கு பக்கத்துல ஏதாவது பிரச்சனையா இருந்தாலும் சரி தேவையில்லாம எதுலையும் மாட்டிக்காதீங்க பொதுவாவே யாராவது கொஞ்சம் தட்டி கொடுத்தாங்க ஏய் சூப்பரா பண்றப்பா அப்படின்னு சொன்னாங்க கொஞ்சம் லைட்டா உசுப்பி விடுறாங்க அப்படின்னாக்கா டக்குனு ஏன் நிற்பாங்க செங்க மாதிரி அந்த புகழுக்கு அந்த பெயருக்கு ரொம்ப ஆசைப்படுறவங்க அதனாலயே இவங்களுடைய நண்பர்கள் கூட இவங்க பேசி பேசியே அவங்களுக்கு தேவையான காரியத்தை சாதிச்சுக்கிட்டு இருப்பாங்க இவங்களுக்கு ஒண்ணு தேவை அப்படின்னாக்க திரும்பி பார்த்தா யாருமே இருக்க மாட்டாங்க அப்படித்தானே உங்களுடைய வாழ்க்கை இருந்துச்சு மாறுங்க எல்லாமே மாற போகுது சுக்கர பகவான உங்களுக்கு சூப்பரான இடத்துல இருக்காரு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் புதன் பகவான் புதன் ஆதிபத்திய யோகத்துல இருக்காரு உங்களுடைய புத்திசாலித்தனம் இந்த காலகட்டத்தில் பளிச்சிடும் உங்களுடைய புத்தியை வைத்தே உங்களுடைய பேச்சு திறமையை வைத்தே நிறைய பணம் சம்பாதிக்கும் வாய்ப்புகள் இருக்கு நிறைய பேர் இந்த ரியல் எஸ்டேட் புரோக்கிங் பண்றவங்க தான் முக்கியம் அவங்களுக்கு காலகட்டம் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம் இரும்பு சம்பந்தப்பட்ட தொழில் செய்யறவங்க உணவு சம்பந்தப்பட்ட தொழில் செய்யறவங்க நிலம் சம்பந்தப்பட்ட தொழில் செய்யறவங்க கட்டுமானம் சம்பந்தப்பட்ட தொழில் செய்யறவங்க இந்த பில்டிங் கான்ட்ராக்டர்ஸ் இந்த பில்டிங் மெட்டீரியல் சப்ளையர்ஸ் இந்த செங்கல் ஜல்லி மணல் இரும்பு இதெல்லாம் கொடுக்கறவங்க இந்த மாதிரி நிறைய பேருக்கு இந்த காலகட்டம் சிறப்பா இருக்கும் குறிப்பா மருத்துவ தொழில் செய்யறவங்க ஆயுர்வேதிகா இருந்தாலும் சரி இங்கிலீஷ் மெடிசனா இருந்தாலும் சரி மெடிக்கல் ஷாப் வச்சிருந்தாலும் சரி ஹாஸ்பிட்டல் கட்டிருந்தாலும் சரி டாக்டரா இருந்தாலும் சரி கம்பவுண்டரா இருந்தாலும் சரி சிஸ்டரா இருந்தாலும் சரி நர்ஸா இருந்தாலும் சரி எல்லாருக்குமே சூப்பரா இருக்குங்க மருத்துவம் சிறந்த விளங்கும் காலகட்டம் இது அப்படின்னு சொல்லலாம் முக்கியமா இந்த காலகட்டத்துல நீங்க நிறைய பேர் நிறைய டூர் அடிப்பீங்க கோயில் குளத்துக்கு போயிட்டு வருவீங்க முக்கியமா இந்த நாட்கள்ல வயதானவர்கள் உடல் ஊனமுற்றவர்கள் ஆதரவற்ற குழந்தைகளுக்கு உங்களால முடிஞ்ச உதவிகளை நீங்க செஞ்சீங்க அப்படின்னாலே சனி பகவானின் மனம் குளிர்ந்து உங்களுடைய வாழ்க்கையில நெகிழ்ச்சியான பல சம்பவங்களை செய்து கொடுப்பாரு உண்மையா சொல்ல போனாக்கா நீங்க எதிர்பார்க்காத ஒரு மாபெரும் வெற்றிய கொடுக்கக்கூடிய மாசமாக இந்த மாசம் இருக்க போகுது பொதுவாவே உங்களுடைய மனசுக்குள்ள ஒரு அழுத்தம் ஒரு போராட்டம் பிரச்சனை எப்பயுமே இருந்துகிட்டே இருந்திருக்கோம் என்னடா வாழ்க்கை இது கட்டணம் தான் சரியில்லை அப்படின்னாக்க பெத்த பிள்ளைகளும் சரியில்லை நம்மளுடைய வாழ்க்கை என்னைக்கு தான் நல்ல நிலைக்கு போகும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பெண்கள் நம்ம கிட்ட பேசியிருக்காங்க நிறைய மெசேஜ் அனுப்பிச்சிருக்காங்க நம்ம வீடியோ கீழே கமெண்ட்ஸ்ல போட்டிருக்காங்க உங்களுடைய வாழ்க்கை கட்டாயமா மாறுங்க என்னதான் பிரச்சனையா இருந்தாலும் சரி வேலையா இருக்கட்டும் தொழிலா இருக்கட்டும் மாமனார் மாமியார் பிரச்சனையா இருக்கட்டும் சொத்து தகராறா இருக்கட்டும் அனைத்து பிரச்சனைகளுக்கும் ஒரு முற்றுப்புள்ளி இந்த புரடாசி மாதத்தின் ஆரம்பம் அப்படின்னு சொல்லலாம் ஏன்னா நீங்க பேசும் பேச்சில ஏகப்பட்ட பிரச்சனை வந்திருக்கு எதையுமே வெளியில சொல்ல முடியல சொல்ல நினைச்சாலும் எதிர்மறையா புரிஞ்சுக்கிறாங்களே அப்படின்னு நீங்க நிறைய நாள் புழுங்கி இருப்பீங்க அந்த விஷயங்கள் எல்லாமே போகுது ஏன்னா புதன் பகவான் உங்களுக்கு புத்தியை அளிக்கக்கூடிய புதன் பகவான் புதனாதிபத்திய யோகத்தை ஆக்டிவேட் செய்யறதால நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி உங்களுடைய புத்தி கூர்மை பளிச்சிடும் நீங்க நல்லா பேசுவீங்க உங்களுடைய கம்யூனிகேஷன் இந்த காலகட்டத்துல நல்லா அழகா திறமையா இருக்கும் உங்களுடைய திறமையின் மூலமாக நல்ல வருமானத்தை சம்பாதிப்பீங்க தொழில் செய்யற இடத்துல மந்தமாக இருந்த நிலைமை மாறி வாடிக்கையாளர்களே வரதில்ல அப்படின்னு சொல்லிட்டு இருந்த கஷ்டங்கள் மறைந்து நிறைய வாடிக்கையாளர்களை உங்களுடைய கடையை நோக்கி வர வளைத்து ஏன்னா பண்ண முடியலையே அப்படின்னு சொல்ற அளவுக்கு வாடிக்கையாளர்கள் கூட்டம் அதிகரிக்கும் முதல்ல உங்களை நீங்க நம்புங்க நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி முடிஞ்ச வரைக்கும் சூரிய உதயத்துக்கு முன்னாடி எழுந்த ஒரு சிலருக்கு வேலை நிமித்தமாக தொழில் நிமித்தமாக அலைச்சல் இருக்கலாம் சரியான நேரத்துக்கு சாப்பிட முடியாதா Bala <laughs disappointment> வேலை இருக்கலாம் டிராவல் அதிகமா பண்ணுவீங்க உணவு விஷயத்துல கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருங்க இந்த மாசத்துல தொழில் வியாபாரத்துல எதிர்பாராத அளவுக்கு போட்டிகள் ஏற்பட்டாலும் உங்களுடைய தொழில் சிறப்பா இருக்கவங்க நல்லா ஓடும் அப்படின்னு சொல்லலாம் அதே நேரம் பரவாயில்லையே இந்த மாசம் நல்லா ஓடி இருக்கே நம்ம முதலீடு அட்டகாசமான ரிசல்ட்டை கொடுத்துருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த மாசத்துல நீங்க ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் ஏதாவது அப்படின்னாக்கா வா யோசிச்சு பண்ணுங்க இந்த மாசம் உங்களுக்கு நல்லா இருக்கு இதை வச்சு நீங்க எதுவுமே பெருசா பிளான் பண்ணாதீங்க எதிர்வரும் காலகட்டத்தில் உங்களுக்கு எப்படி இருக்கு என்ன செஞ்சா எந்த விஷயத்துல இருந்து தப்பிக்கலாம் அப்படின்ற விஷயத்தையும்

சனி பகவானுக்கு எல் தெய்வம் ஏற்றி வணங்கி வர கஷ்டங்கள் எல்லாமே நீங்க அவர் அவர்தான் உங்களுடைய ஆயுட்காரகன் தொழிற்காரகன் ராசிநாதன் வேற என்ன வேணும் அதன் மூலமா உங்களுக்கு இருக்கிற கஷ்டங்கள் எல்லாமே நீங்கும் ஆரோக்கியம் உண்டாகும் இந்த காலகட்டத்தில் சனி பகவான் கொடுப்பார் அப்படின்னு சொல்லலாம் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னாக்க உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க நம்மளது வெறும் ஜோதிட நிலையம் இல்லைங்க அறிவியல் கடவுள் ஜோதிட இந்த மூன்றையும் ரிலேட் பண்ணி நாட்டு மக்களுக்கு எப்படிலாம் நல்லது செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ரிசர்ச் நாங்க பண்ணிட்டு இருக்கோம் அது உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்க நம்ம சேனலை பண்ணி நீங்கள் இறைவனிடம் கேட்ட எல்லாமே உங்களுக்கு கிடைக்கணும்னு சொல்லிட்டு மனவளம் உடல் நலன் பொருளாதார முன்னேற்றம் என்று எல்லாமே கிடைக்க இறைவனை வேண்டி இந்த பதிவினை நான் நிறைவு செய்கிறேன் நன்றி வணக்கம் வாழ்க வளமுடன்